ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ஜானகி அம்மா யதார்த்தமாக போகிறப்ப கதிரை பற்றி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட. அவர் பார்க்கறதுக்கு தாங்க டிப்டாப்பாக வந்து இருக்கிறாரு, ஆனால் கடைசியில் நான் எப்படி வேலை பார்த்துட்டு இருக்கனோ அதே மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு கதிரை யாரோ ஒருத்தவங்க ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாப்புல. என்ன தம்பி சொல்கிற, நான் இப்பயே தனா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட பொண்ணு வீட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க நம்ம ஜானகி அம்மா. கதிர்கிட்ட என்னப்பா நடக்குது, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு அப்போ தான் அந்த பணத்தை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரியுது. இன்னும் நான் அந்த பேப்பரில் கூட கையெழுத்து கூட போடலைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியா, உனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டால் நான் தரமாட்டேனா, அதுக்கான ஏற்பாடு எல்லாம் நான் பண்ணுறேன், நீ கௌரவத்தோடு வாழணும்ப்பா. என் பொண்ணை நல்லபடியாக வந்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க, என் பொண்ணுக்காக நீ எப்பேற்பட்ட காரியம்லாம் பண்ணியிருக்கீங்க. ஒரு வருஷமாக இந்த விஷயத்தை நம்ம ரகுராம் கிட்ட சொல்லாமல் பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். உனக்கு நான் இது கூட செய்யலைனா என்ன, நான் உனக்கு நல்லாவே வந்து செய்கிறேன், நீ என்ன வேணான்னு கேளுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி சொல்லும்போது, சும்மா நேரு, நீ எப்படி அதெல்லாம் வந்து கேட்காமலாம் இருக்கக்கூடாது, நான் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வேன், என்ன நடந்தாலும் சரி. அம்மா உன்கிட்ட ஏதுமா, நீ அப்பா கிட்ட தான் வந்து கேட்கணும். அப்படி இருக்கும்போது நீ என்ன செய்வ, நான் என்ன செய்வேன்னு நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியாதான் என்ன, என்கிட்ட அத்தனை கோடி ரூபா சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரியல நம்ம ஜானகி அம்மாவுக்கு. ரகுராம் கிட்ட கேட்டால் நிச்சயம் பத்மா பார்வதி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. யாருக்குமே தெரியாமல் நம்ம எடுத்துடலாம் வீட்டிலேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. பணமாக எடுத்தால் தெரிஞ்சிரும், கணக்கு வழக்கெல்லாம் பார்ப்பாங்க, நகையாக வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ஜானகி அம்மா. அவங்களே வந்து பாட்டமாகறாங்க நம்ம ஜானகி அம்மா. என்னடா அது, நம்ம வீட்லேயே வந்து இப்படியெல்லாம் ஒரு நிலமை வரும் தெரியாமல் போயிடுச்சு. பார்வதி இதே மாதிரி தான் ஒரு வாட்டி எடுத்தான்னு சொல்லி நம்ம கண்டித்தோம். ஆனால் பார்வதி மகாலிங்கத்துக்கிட்ட கொடுக்கறதுக்காக எடுத்தா, நம்ம மாப்பிள்ளைக்கிட்ட கொடுக்கறதுக்காக எடுக்கிறோம். எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கே, ரகுராம் என் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கார், பரவாயில்ல, எனக்கு என் பொண்ணு தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது கதிர்க்காக என்ன வேணாலும் செய்யலாம். என் பொண்ணு இப்போ சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கானா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கதிர் தான். அவனுக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா என்னன்னு சொல்லி கிச்சனில் வந்து சமைக்கும்போது மாயா வந்து நிற்கிறாங்க. என்ன பெரியம்மா, முன்னாடியெல்லாம் சூப்பராக சமைப்பீங்க, இப்போ என்ன அடுப்பே வந்து லைட்டாக வந்து கருகுதே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாயா நான் ஏதோ வேறு ஏதோ கவனத்தில் இருந்தேன்னு சொல்லி ரெண்டு டம்ளர் தண்ணியெல்லாம் ஊற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னமோ உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து கேட்குறாங்க. ஜானகியோட செயல்பாட்டை வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம மாயா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நைட்டு தூங்குறப்ப ரகுராம் கிட்டேருந்து தெரியாமல் நம்ம பீரோவை திறந்து நகையை வந்து எடுத்துடலான்னு சொல்லி யோசிக்கிறாப்புல நம்ம ஜானகி. அப்பன்னு பார்த்து ரகுராம் நல்லா அசந்து தூங்குறாங்க. ரூமுக்குள்ளே வரத்துக்கே தயக்கப்படுறாங்க. இத்தனை வருஷம் இந்த ரூம்குள்ளே நம்ம உரிமையாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம், இப்போ அவருக்கு தெரியாமல் ஒரு காரியத்தை வந்து செய்யறதை நினச்சா எனக்கு பாட்டமாக தான் இருக்குன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரூம்குள்ளே வந்து போயிட்டாங்க நம்ம ஜானகியம்மா. ஏங்க இது எல்லாம் நம்ம பொண்ணும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். உங்ககிட்ட சொல்லாமல் இது வரைக்கும் நான் எந்த காரியத்தையும் செஞ்சதில்லை, என்ன மன்னிச்சிருங்க, முதல்ல நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி ரகுராம் தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. கதிர் ரொம்ப நல்ல பையங்க, இத்தனை நாளாக நீங்கள் அந்த காரணத்தை கேட்குறீங்க, அது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எல்லாமே உதவி செய்வீங்க, ஆனால் உங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பீரோவை திறந்து ஏகப்பட்ட நகையெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து வெளியில் வந்து வராங்க. யாருக்கும் தெரியாமல் இதை நாளைக்கு கொண்டு போய் அடமானம் வச்சு இவங்களுக்கு பணத்தை வந்து வாங்கி கொடுத்துடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மகாலிங்கத்துக்கும் ஒன்றும் புரியாமல் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னடா அது நமக்கு எல்லாமே கிடைக்கும் கிடைக்கும்னு பார்த்தா அது எல்லாத்துக்குமே கால அவகாசம் ஆகுதே, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடுப்பின் உச்சத்தில் வந்து இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பழையபடி பார்வதி, நீ இந்த வீட்டில் அதிகாரம் பண்ணால் மட்டும்தான் நமக்கு செலவுக்கு கூட காசு வந்து கிடைக்கும், எல்லார்கிட்டேயும் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் நிர்வாகம் பண்ண வரைக்கும் எல்லாமே சூப்பராக வந்து இருந்துச்சு, இப்போ என்னால் நிர்வாகமே பண்ண முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க பார்வதி அந்த இடத்துல. கேஷுவலாக அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்ச உடனே ஜானகி அம்மா, என்கிட்ட எதையும் நீங்கள் மறைச்சதில்லை, சொல்லுங்கள், நான் உங்களை பெரியம்மாவாக பார்க்கல அம்மாவாக தான் பார்க்குறேன். உடனே அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்காக தான் பண்ணுறீங்க அப்படின்னு நானும் உங்களுக்கு ஆதரவாக நிற்கிறேன். இந்த விஷயத்தில் மாயா நீ வரவே கூடாது, ஏன்னா நீ இந்த விஷயத்தில் இருக்கேன்னு பத்மாக்கும் பார்வதிக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எனக்கே நல்லா தெரியும். தயவு செஞ்சு இது என்னோடையே இருக்கட்டும், சும்மானு இருங்க, நீங்கள் உதவிக்கு கூட யாரையும் கூப்பிட முடியாது, நான் உதவிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ரெண்டு பேரும் வந்து வெளியில் போகலான் இருக்கிறப்ப ரமணி பாட்டி வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. ஜானகி எங்கம்மா போகிற அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஜானகியால் சரியாக பதில் சொல்ல முடியல. இதை பத்மாவும் பார்வதி நோட் பண்ணுறாங்க. மாயா வந்து அசால்ட்டாக வந்து சமாளிக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் தான் ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு வரலான் இருக்கோம், ஒருத்தவங்க கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லி என்னென்னமோ சமாளிக்கிறாங்க. இது ஏதோ சரிப்பட்டு வரலையே, இவங்க சொல்கிற காரணத்தெல்லாம் பார்த்தா வேற என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லலான்னு அவங்க இந்த தகவலை வந்து சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலேருந்து ஜானகி அம்மாவும் மாயாவும் வெளியில் கிளம்புறாங்க. அவங்க எங்கே போகிறாங்க ஏது போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளே மறைஞ்சிருக்கு. நீங்கள் அதை என்ன ஏதுன்னு பார்த்தா நமக்கு சாதகமாக அமையலாம். அதுக்கப்புறம் பார்வதி இங்கே நிர்வாகம் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா நிச்சயம் நமக்கு ஏகப்பட்ட காசு பணம்லாம் கிடைக்கும். என் தங்கச்சிக்கு நல்லபடியாக அந்த வீட்டில் மரியாதை கிடைக்கும்னா நான் என்ன வேணான்னு செய்வேங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு அப்படியே ஜானகியும் மாயாவையும் ஃபாலோ பண்ணிகிட்டே பின்னாடி வந்து காரில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. மாயாக்கே தெரியாமல். அப்பன்னு பார்த்து ஒரு அடமான கடைக்கு தான் போகிறாங்க. அப்போனா பத்மாவும் பார்வதியும் சொன்னதெல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக அவங்க மாட்டுக்கும் ஒரு கடைக்குள்ளே போயிட்டு எல்லாத்தையும் வந்து ஜாமான்லாம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணும்? எனக்கு சுமார் ஒரு அஞ்சு லட்ச ரூபாவிலேருந்து பத்து லட்ச ரூபா வேணும்னு சொல்லி பத்து லட்ச ரூபா வந்து வாங்குறாங்க. அவனுக்கு தேவை கொஞ்சம் தானே, நீங்கள் எதுக்கு ரெண்டு மடங்கு வாங்குறீங்கன்னு மாயா கேட்கும்போது, அவனுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பசங்களுக்கு நல்லதாக ஒரு கட்டில் கூட இல்லை, ஏதாவது வாங்கணுன்னா வாங்கிக்கிட்டோம். இன்னொன்று அங்கே இருபது ரூபா கொடுத்தா கதிர் தான் எல்லாமேன்னு சொன்னாங்க. அதனால் நான் இருபது ரூபா வாங்கலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி கதிர் கொஞ்சம் கொடுத்துருக்கான், பாக்கி இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவனை முதலாளி ஆக்கிடலாம். இனிமேட்டு அவன் சந்தோஷமாக அவனோட வாழ்க்கையை வந்து பார்த்துக்கட்டும். இதை கூட நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியலன்னா நான் எதுக்கு அம்மாவாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சூப்பராக தான் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் நம்ம ஜானகியும் அங்கேருந்து வெளியில் வந்து போகிறாங்க. நம்ம சீனு வந்து கால் பண்ணுறாங்க. ஏய் இப்போ கடைக்கு வரியா, இங்கே ஆளே இல்லை, கூட்டம் அலமோதுது அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ நான் கடைக்கு போகலாமா, நான் கொண்டு போய் பத்திரமா கொடுத்துட்றேம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே நம்ம மாயா மாட்டுக்கும் அங்கேருந்து சீனு கடைக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மகாலிங்கம் வந்து கடையில் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.